ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி செய்யுதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், ஆனால் அதே சமயம் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சு பார்த்தாலே இதுக்கப்புறம் செய்வீங்க. ஏன்னா இது ரொம்ப ஈஸியான மெத்தடில் தான் நான் செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து எங்கள் கார்டனில் இருக்க கத்திரிக்காய் வச்சு நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருள் ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ரெண்டு பெரிய வெங்காயம், ரெண்டு தக்காளி, பத்து பல் பூண்டு, துருகிய தேங்காய், ஒரு லெமன் சைஸ் புளியை ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் தக்காளியெல்லாம் வந்து நம்ம பெரிய பெரிய சைஸாகவே கட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம இதை அரைக்க தான் போகிறோம். அதனால் சைஸ் எந்த வந்தாலும் பிரச்சனை கிடையாது. கத்திரிக்காய் நீள் நீளாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். தேங்காயை துருகி வச்சுருக்கேன். இப்போ வானலில் வந்து ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா சூடானதும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம்ல கத்திரிக்காய், அந்த கத்திரிக்காய் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஆட் பண்ணிக்கிட்டு கத்திரிக்காய் வந்து நல்லா சாஃப்டாக வேகணும். அது அது வர வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். இது யார் வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். ஈஸியாக மார்னிங்கில் நீங்கள் ஈஸியாக சமைக்கணும்னா குயிக்காக முடிச்சிடலாம். இது இது மாதிரி ஒன்று ஒன்றா நான் ஆட் பண்ணிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா திருப்பி திருப்பி, ஏன்னா எல்லா சைடும் வேகணுன்றதுனால திருப்பி விட்டுக்கிறேன். இப்போ சைடில் ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கிறேன். இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், தக்காளி, பூண்டு, ரெண்டு ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், துருகிய தேங்காய், நம்ம ஊற வச்சுருக்க புளி தண்ணி, இது எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட எக்ஸ்ட்ரா இங்கேயே ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து புளி தண்ணி மட்டும் போதும், நம்ம குழம்பு செய்யும் போது ஊற்றிக்கலாம்னு சொல்லிட்டு நான் வெறும் புளி தண்ணி மட்டும் ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். இது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க எல்லாமே ஒன்றாவே ஆட் பண்ணி அரைச்சிக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. நான் எனக்கு தேவையான அளவுக்கு இப்போ நான் போட்டிருக்கேன். தேவை தேவைப்பட்டால் குழம்பு தாளிக்கும் போது நான் இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பேன். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நைஸாகவே அரைச்சிக்கலாம், அப்போ தான் குழம்பு நல்லாயிருக்கும். இப்போ நான் நல்லா புளி தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ கத்திரிக்காவும் இங்கே நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. கத்திரிக்காய் தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். நல்லா இந்த மாதிரி வேகணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கு. நான் இப்போ எல்லாத்தையும் எல்லாத்தையும் எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடுறேன். மாற்றிட்டு இப்போ இந்த ஆயில் இருக்குல்ல, இந்த ஆயிலே வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கடுகு பொரிஞ்சதும் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த மிக்சி போட்டுடலாம். இந்த மசாலா அப்படியே கையோடு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் இதை நல்லா ஆட் பண்ணிட்டு தேவையான அளவு உப்பு இப்போயே சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி எவ்வளோ தண்ணி குழம்பு எவ்வளோ திக்காக வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போவே நான் எனக்கு தேவையான அளவு தண்ணி இப்போ நான் ஆட் பண்ணிக்கிட்டேன்.
இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நல்லா கொதிக்கும். கொதிக்கிற ஸ்டேஜில் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சு வச்சுருக்கோம்ல அந்த கத்திரிக்காய் இதிலே ஆட் பண்ணிடலாம். நல்லா கத்திரிக்காய் ஆட் பண்ணிட்டு நல்லா ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு திரும்பவும் மூடி போட்டு திரும்ப ஒரு டென் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இடையில இடையில எடுத்து நம்ம கிளறி விட்டுகிட்டே இருக்கலாம், ஏன்னா அடி பிடிக்கும். அதனால் இந்த டை இந்த ஸ்டேஜில் வந்து திரும்பவும் மூடி போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வந்து திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் கொதிக்க வச்சுக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணியாக வேணாலும் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி இறக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா திக்காக ஆகிடுச்சு. இது சாதத்தோடு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். Thank you.